ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நாளை என்பது அடுத்த சூரிய உதயத்திலிருந்து ஆரம்பமாகுவது. ஆனால் எதிர்காலம் என்பதோ இந்த நொடியிலிருந்து ஆரம்பமாகுவது. உன் எதிர்காலத்திற்கான முயற்சியை இப்போதே ஆரம்பம் செய்தால்தானே வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். என் செல்வமே, உடம்பை சரி செய்ய உதவும் ஊசி கூட குத்தினால் வலிக்கும் என்னும்போது உன்னுடைய வாழ்க்கையை சரி செய்ய நீ கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைத்தால் தானே நல்லது. நல்லது தானே? நல்லதோ கெட்டதோ அனுபவங்களை நீ பெற்றால் மட்டுமே இங்கு இந்த வாழ்க்கை என்னும் புத்தகத்தின் புத்தங் புத்தகங்கள் இந்த வாழ்க்கை என்னும் புத்தகத்தின் பக்கங்கள் பூர்த்தியடையும். முடியாது என்று நீ தீர்மானிக்கும் ஒவ்வொரு செயல்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் அதை வெல்லப் போகும் யுக்தி புதைந்திருக்கும். வெற்றி என்பதை அடைய வேண்டுமென்றால் உன் மீதான விமர்சனங்களை பொருட்படுத்தாமலும் தேவையில்லாத விவாதங்களில் நீ ஈடுபடாமலும் இருந்தாலே போதும். நீ செல்லும் பாதையில் கிடக்கும் முற்களை கற்களை கற்களை கண்டு பயந்து விட்டால் எப்படி வாழ முடியும்? வரப்போகும் புல்லை பார்த்து, பூக்களின் அழகை பார்த்து மயங்கக்கூடாது. ஏன்னா திறந்த அறைக்குள்ளும் இருள் உண்டு, மூடிய கதவிற்கும் ஒரு சாவி உண்டு. ஆக மொத்தத்தில் எதையும் மனதில் அடைத்து வைக்காமல் வானத்து மேகத்தை போல போ சென்று கொண்டே இருந்தால்தான் உனக்கு வெற்றி நிச்சயம் தங்கமே. தொடர்ந்து முயற்சி செய்தால் மட்டும்தான் நிறைய சாதனைகளை படைக்க முடியும். முடியாது என்று துவண்டு விட்டால் படிக்கட்டுகள் கூட தடைக்கல்லாகிவிடும். முடியும் என்று நீ முயன்று விட்டால் முகில்களும் உன்னை புகழை பாடும். உண்மைதானே? முயற்சி செய் என்றுதான் சொல்கிறேன். விமர்சனங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும். அதை பற்றியெல்லாம் கவலைப்படக்கூடாது. இரவும் பகலும் வருவது போல இன்பமும் துன்பமும் இருக்கத்தான் செய்யும். தோல்விகளே உனக்கு பல சாதனைகளை படைக்கவும் வழிவகுக்கும், வழிவகுத்து கொண்டுதான் இருக்கிறது. நேர்மையாக இரு, பொறுமையாக இரு, விடாமுயற்சியோடு இரு. நீ செய்யும் செயல்கள் அனைத்தும் நிச்சயமாக வெற்றி பெறும். தவறவிட்ட வாய்ப்பிற்காகவும் இழந்துவிட்ட செல்வத்திற்காகவும் எதையும் யாரையும் காரணம் காட்டிவிடாதே. ஏன்னா நடக்கும் அனைத்துமே வாழ்க்கை உன்னோடு விளையாடும். வாழ்க்கை உன்னோடு விளையாடும் ஒரு சின்ன சிறிய விளையாட்டுத்தான். எதிர்காலத்தை நினைவில் கொண்டு முன்னேறி செல்.
இதையெல்லாம் விட்டுட்டு இங்கு இருக்கிற வரைக்குமாவது நீ சந்தோஷமாக இரு. பணநோய் இல்லை என்றால் மனநோய் உன்னை தீண்டாது. பிணமாக முடியும் வாழ்க்கை பயணத்தில் கவனமாக இரு. வானம் என்றால் வெயில் இருக்கும், மழை இருக்கும், பனி இருக்கும், குளிர் இருக்கும். அதுபோல் வாழ்க்கை என்றால் இன்பம் இருக்கும், துன்பம் இருக்கும், இனிப்பு இருக்கும், கசப்பு இருக்கும். எல்லாம் வரும். ஆனால் மாறி மாறி வரும், சுற்றி சுற்றி சுழலடிக்கும். அதனை நீ மனதில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மனதில் ஏற்றுக்கொண்டால் மகிழ்ச்சியோடு வாழ்க்கையில் முன்னேறுவாய். அந்த மகிழ்ச்சி என்பது கூட எதிர்காலம் அல்ல, தெரிஞ்சுக்கோ, அது நிகழ்காலம். மகிழ்ச்சியாக இருக்கும் பட்சத்தில் மனமானது தெளிவு அடையும். நீ சந்தோஷமின்றி இருந்தால் உனக்காக ஏதோ ஒரு சொந்த காரணம்தான் தவறாக இருக்குமே ஒழிய வேறு யாராலும் நிச்சயமாக இருக்காது. சுருக்கமாக சொல்லணும்னா நீ நேர்மறையோடு இரு. எந்தவித விஷத்தாலும் எதையும் கொல்ல முடியாது, தெரிஞ்சுக்கோ. நன்றாக உணரும் வரை கூட உண்மை கூட ஒரு பொய் தான். அதுபோல் புரிகின்ற வாழ்க்கை வாழ்க்கையும் ஒரு புதிர்தான். உன்னை விட சிறப்பாக இங்கே நிறைய பேர் வாழலாம். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையை உன்னை விட சிறப்பாக யாராலும் வாழ்ந்துவிட முடியாது. எதை பற்றியும் ரொம்ப யோசிக்காதே. கோடிக்கணக்கான கற்பனைகள், லட்சக்கணக்கான முயற்சிகள், ஆயிரக்கணக்கான தோல்விகள் ஏற்பட்டாலும் ஒரு சில நிஜங்களோடு இங்கு நீ வாழ்கின்ற நிஜத்திற்கு பெயர்தான் வாழ்க்கை. தெரிஞ்சுக்கோ. இந்த முருகனின் பிள்ளைக்கு வாழ்க்கை வாழ தெரியாதா? ஏன் தெரியாது? வாழத் தெரியும். நிறைய உனக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறேன். உனக்கான விஷயங்கள் நிச்சயம் உன்னை வந்தடையும். அவசரப்படக்கூடாது. உனக்கு இது கிடைக்குமா நடக்குமா என எண்ணாதே. நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். நீ இழந்ததையெல்லாம் வேறு வடிவில் நிச்சயம் உன்னை வந்தடைய வழிவகை செய்வேன். இனி கவலை எதற்காக? எதற்காக இந்த பயம்? உன் முருகன் நான் உன்னிடத்தில் இருக்கும்போது எதற்காக பயம் என்றுதான் சொல்கிறேன். நிச்சயம் நாளை உனக்கு ஒரு திருப்பம் கிடைக்கப் போகிறது. என் வாழ்க்கையில் அடுத்து நிகழ இருக்கும் நல்ல விஷயங்களுக்கு நன்றி முருகா என்று பதிவு செய். நன்றி முருகா என்று சொல்வாயா இல்லையா தங்கமே? சொல், நிச்சயம் நடக்கும்.
முருகனுடைய மந்திரத்தை தொடர்ந்து சொல்ல சொல்ல தீராத நோயும் தீரும். முடிந்த அளவுக்கு மந்திரத்தை சொல். புத்தம்புது வாழ்க்கை கிடைக்கும். மங்களம் பொங்கும் நிகழ்வுகள் நடக்கும். அன்பு பெருகும், அறிவு பெருகும், மகிழ்ச்சி பெருகும், செல்வம் பெருகும். நீ உன் குடும்பத்தோடு நன்றாக இருப்பாய். யாரை பற்றியும் கவலை வேண்டாம், நான் பார்த்து கொள்கிறேன். நீ முழு நம்பிக்கை வச்சிருந்தேனா அந்த பாக்கியம் உனக்கு கிடைக்கும். என்னை நம்பி நீ உன் கடமைகளை செய்ய முயலும் போது உன் பிள்ளைகளுக்கு நான் இருப்பேன். நான் உனக்கு கொடுத்த வாக்குப்படியே உன் வாழ்க்கையில் என்றும் இணைந்திருப்பேன். நல்லதே நடக்கும், கவலைப்படாதே. இதுவரை உனக்கு கைக்கு எட்டியது கை நழுவி போனது, கண் முன்னே இருந்தது காணாமல் போனது போன்ற சூழ்நிலைகள் முடிவுக்கு வரும். உன் வாழ்க்கையில் ஒரு புதிய மாற்றம் வரும். எது உனக்கு ராசி இல்லாத தினம் என்று மனதுக்குள் நினைத்தாயோ அது ராசியான தினமாக மாறும். ஏற்கனவே நான் சொன்னபடி உனக்கு நல்ல வினைகள் செயல்பட ஆரம்பித்து விட்டது. சில விஷயங்கள் முட்டுக்கட்டையாக இருந்தாலும் உன் முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது. யாம் இருக்க நன்மையே உன் வாழ்க்கையில் நடைபெறும். யாருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் கண்ணீரை இந்த முருகன் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு யாரும் இல்லை என்று யார் சொன்னார்கள்? கவலைப்படாதே, முற்றிலுமாக நான் இருக்கிறேன் தங்கமே. நிச்சயமாக நாளை முதல் உனக்கு ராஜ நேரம் தொடக்கம். யோகங்கள் கைகூடும் நேரம் வந்துவிட்டது. ராஜ வாழ்க்கை ஆரம்பமாக போகிறது. உன்னிடம் செல்வங்கள் வந்து குவிய போகிறது. இருள் நோங்கி ஒளிமயமான வாழ்க்கை வாழப்போகிறாய். நீ எதிர்நோக்கும் அத்தனை செயல்களும் வெற்றி பெறும் நாள் இதோ நாளைய விடியல். வழித்துணையாக உன் முருகன் இருக்க கவலை ஏன்? நீ எடுத்த முடிவில் உறுதியாக இரு. நீ செல்லும் பாதையில் துணையாக இரு, நான் வருவேன். தங்கமே, இப்போது இதை கேட்டு தூங்கச் செல்லும் முன் என் முருகன் இருக்க பயமேன் என்று ஆறு முறை சொல். என் முருகன் இருக்க பயமேன் என்று ஆறு முறை சொல்லிவிட்டு தூங்கு. நாளைய விடியல் உனக்கான விடியலாக இருக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி.